சார், நிறைவு செய்தியாக நேற்று சென்னையில் மாதா அமிர்தானந்தமயில் அருளாசி வழங்கிய போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டத்தை மட்டுமல்ல நம் தர்மத்தை மீறினாலும் பாதிப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பார்ப்பீங்க?
மிக அற்புதமாக ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான். அதாவது இந்தியாவில் இந்த சட்டத்திட்டம் இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு புராண இதிகாசங்கள் பல விஷயங்களை நன்னெறியை நல்லொழுக்கத்தை நமக்கு சொல்லி போதித்து அதன்படியும் நம்ம நடக்க வேண்டும்ங்கிற ஒரு பக்கம் சொல்லியிருந்தா கூட இது போன்ற ஆன்மீக பெரியவர்கள் நமக்கு அவ்வப்பொழுது வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கிறது. அந்த வகையிலே மாதா அமிர்தானந்தமயி மடத்துடைய அந்த மாதா அவர்கள் இப்போ சென்னையில் ரெண்டு நாளாக அவங்க சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. நேற்றும் இன்றும் மக்களுக்கு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறாங்க. அப்படி அவங்க சொல்லும் பொழுது நாட்டில் வந்து சட்டம் இருக்கிறது, அந்த சட்டத்தை சில நேரங்களில் அதன்படி அந்த சட்டம் இருக்கிறதே அப்படின்னு பயந்துக்கிட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதை கண்காணிப்பதற்கு ஆள் இல்லைன்னா அதையும் கூட நம்ம மதிக்க மாட்டோம். இப்போ நம்ம சிம்பிள் ஒரு டிராஃபிக் சிக்னலை நம்ம பார்க்குறோமோ, எல்லாரும் நிற்கிறாங்கன்னா அப்படியே ரெட் லைட்டில் நிற்போம். அதில் ஃபஸ்ட்டு ஒருத்தவன் வந்து அப்படி இந்த ரெட் லைட்டையும் கிராஸ் பண்ணி போகிறப்ப அவன் போகிறப்ப அப்படின்னா அவன் மாட்டலை அப்படின்னா அங்கே போலீஸ் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு பேரும் அதே கிராஸ் பண்ணுற அந்த விஷயத்தை பார்க்குறோம். ஆரஞ்சு லைட்டுங்கிறது ஒரு அலர்ட், அது வரும் பொழுது அடுத்தது ரெட் லைட் வரும், நம்மளை நிறுத்தும் அப்படிங்கிற இது இருக்கும் பொழுதே கூட அந்த நேரத்துலேயே நம்ம கிராஸ் பண்ணுறோம். காரணம் வந்து அது இந்த லட்சணத்தில் சிசிடிவி கேமரா இருக்குது. இப்போ அந்த சிசிடிவி கேமராவை பார்த்து வீட்டுக்கே சலான் வந்துடுது. அது சலான் வரும், வண்டியே நம்மளுது இல்லை, அவன் ஃப்ரெண்டு தானே, மாற்றமா அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. இதை நமக்கு கண்காணிப்புன்னு ஒன்று இருக்கும் பொழுதே நாம் சட்டத்தை மீறுகிறோம். ஆனால் அந்த காலத்துல எல்லாம் என்ன சொல்றாங்க, பா மனசாட்சிக்கு பயப்படணும்பா அப்படின்னா தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்வது, ஒரு வரையறைக்குள் நிறுத்தி கொள்வது அப்படிங்கிறது. நான் யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ மனசாட்சிக்கு பயப்படணும். மனசாட்சி நம்மளை கொன்னுடும் அப்படின்னா ஒரு குற்ற ஒரு குற்றச்செயல் செய்கிறோம், அது சட்டத்தின்படி குற்றம் இருக்குது, அதற்கு இதுக்கான தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பல நேரங்கள்ல அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதற்கான வழிகள்லாம் இருக்கும் சட்டத்திலேயே தான். அதனால தான் சொல்றோம் சட்டத்துல ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையை படித்தவர் தான் வழக்கறிஞர். அதுலேருந்து நம்மளை தப்பிக்கிறது கொண்டு வர்றதுக்கு தான் அவர் வாதாடி நம்மளை கொண்டு வர்றது இருந்தா கூட, ஆனாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மனசாட்சி நம்மளை கொன்னுடும் அப்படிம்பாங்க. ஆகவே பாவ புண்ணியம் அதையும் அந்த நேரத்துல நமக்கு பல பேர் வந்து இந்த காலத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதை செஞ்சின்னா பாவம், இதற்கான தண்டனை உனக்கு சட்ட ரீதியாக கிடைக்குதோ இல்லையோ, ஆனா இதெல்லாம் நீ வந்து அனுபவிச்சே ஆகணும். சில பாவங்கள் நீ பண்ணினா நீ அனுபவிக்கிறது மட்டும் இல்லாம உன்னுடைய அடுத்த சந்ததியும் இதனால பாதிக்கப்படும், எச்சரிக்கையாக இரு அப்படின்னு பல புராண கதைகள் மூலமாக நம்ம சொல்லியிருக்காங்க. அது இல்லை இதெல்லாம் மூடமுனைக்கு இதை வந்து வேணும்னே பயமுறுத்துறாங்க அப்படிங்கிறது இல்லை.
இவன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துல. அதே போல சில தர்ம காரியங்களை, புண்ணியங்களை இதை செஞ்சீன்னா நீ இந்த புண்ணியம் செய்வதனால உன்னுடைய அடுத்த சந்ததிக்கும் கூட இந்த புண்ணியம் போய் சேரும். அதற்காக அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இது நல்லதாக இருக்கும். நீ அடுத்தது வேறு இப்போ ஒன்று பிறவியே இல்லாமல் போகணும்னு நீ நினைக்கிற ஒரு பக்கம், ஒருவேளை அடுத்த பிறவி நீ வேறு ஒரு இதா இன்று மனித பிறவியா இருக்க, அடுத்தது வேறு பிறவியா இருந்தாலும் ஒரு நல்ல பிறவியா கிடைப்பதற்காக நீ புண்ணியத்தையாவது பண்ணு, புண்ணியத்தை தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே சட்டம் அதுல வந்து பல ஐபிசியில், இப்போ ஐபிசி கிடையாது, சான்ஸ்கிரிட்ல அதுக்கு பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க, பிஎன்எஸ் அந்த இதெல்லாம். அதுல ஒவ்வொரு தவறு குற்றத்திற்கும் குற்ற செயலில் ஈடுபட்டாலும் அதற்கான தண்டனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம மனசாட்சிக்கும் பாவ புண்ணியம் நம்ம தர்மத்திற்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மாதா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இப்போ தமிழகத்திலே தொடர்ச்சியாக பார்க்குறோம், தொடர்ச்சியாக கடந்த ஒரு மாதங்களை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்ததுலேருந்தே அது நடந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு மாதமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதோ ஒரு பாலியல் வன்புணர்வு விஷயம், பாலியல் சீண்டல்கள், படுகொலைகள், வழிப்பறி, கொலை, கொள்ளை, இது போல தொடர்ச்சியாக அது குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறைகள், பாலியல் சீண்டல் இந்த விஷயத்தில் நேற்று பார்த்தா ஒரு போலீஸு பழவந்தாங்கல்ல போலீ ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ் மீதே பாலியல் சீண்டல் ஈடுபட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு கல்லூரி மாணவர்கள் பதினேழு வயது சிறுமியை ரேப் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூர்லங்கிற இப்பொழுது அதிர்ச்சியான ஒரு தகவல் இப்போ வந்துட்டு இருக்கு. போல தினமும் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ பாருங்க, சட்டம் இருக்கு, போக்சோ போக்சோன்னு ஒரு சட்டம் இருக்கு. இளம் சிறுமிகளை நீங்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணால் இவ்வளவு கடுமையான தண்டனைன்னா சட்டத்தில் இருக்குது. உங்களை வழக்கு பதிவு செய்கிறாங்க, விசாரணை பண்ணுறாங்க, உங்களை சிறையில் அடைக்கிறாங்க, இதெல்லாம் இருக்குது. நம்மை கண்காணிப்பதற்கு அங்கங்கே கண்காணிப்பு கேமராக்கள் இருக்குது. சில பேர்த்துல அந்த தவறு செய்வதற்கு முன்னாலேயே அந்த சிசிடிவி கேமரா மறைச்சிட்டு திருடுற அந்த இதெல்லாம் கூட வீடியோவில் வந்துட்டு இருக்கு. இன்னொன்று, அந்த சிசிடிவி கேமராவுக்கு முன்னாலேயே அறுவாளை கட்டிட்டே நான் பண்றேன்டா அப்படின்னு சொல்ற அந்த இதுவும் சட்டம் இருக்கிறது, இருந்தாலும் இதை நான் துணிஞ்சு மீறி செய்வேன் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பாலியல் ஆஹ் வன்கொடுமையான விஷயங்களை இப்போ பார்க்குறோம். ஆனால் பிரயாக்ராஜில் இப்பொழுது கும்பமேளா நடந்துட்டு இருக்கு உத்தரப்பிரதேசில். மகா கும்பமேளா நூற்றி நாற்பது நான் நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா. நேற்றைய கணக்குப்படி என்ன சொல்றாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி கிராஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து அங்கே புனித நீராடி விட்டு போறாங்க.
இந்தியாவிலிருந்து உலகத்திலிருந்து பல இடங்களிலிருந்தும் மக்கள் வருகிறார்கள். அங்கே புனித நீராடுகிறார். எல்லாம் தண்ணியில் முக்கி எழுந்திரிச்சிட்டு அப்படியே பார்க்குறான். இங்கே டவுனில், சிட்டியில், சென்னை போன்ற மாநகரத்தில் தனியாகவோ இல்லை தெருவில் போகிற பெண் பிள்ளைகள் மீது இப்படி ஒரு சீண்டலை ஈடுபடுறான். அங்கே லட்சக்கணக்கான கோடி பேர் வராங்க. இப்போ எனக்கு தெரிந்தவங்க அங்கே அந்த கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்தாங்க. அங்கே புனித நீராடிட்டு அவங்க ஒரு பெண் புனித நீராடிட்டு வராங்க. ட்ரெஸ் மாற்றணும், ட்ரெஸ் மாற்றுறதுக்கான ஏற்பாடு இருக்குது, ஆனால் ரொம்ப தூரம் போகணும். அப்போ அவங்களே என்ன சொல்கிறாங்க, பீகார் மற்ற மற்ற இடத்துலேருந்து வந்திருக்காங்க, சின்ன சின்ன பெண் பிள்ளைகள்லாம் கூட வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அவங்களே ஏதோ ஒரு போர்வை மாதிரி ஒன்று போத்திக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பிடிச்சிக்கிறாங்க, கூட வந்த அந்த குடும்பத்தினர் கடகடன்னு அங்கேயே ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறாங்க, போகிறாங்க. அதுக்கப்புறம் போய் நான் இதை எங்கே போய் மாற்றுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது, இங்கே வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் தெய்வ சிந்தனை இருக்குது, இது புண்ணியமான இடத்துக்கு இங்கே வந்திருக்கிறோம், இங்கே வந்து புனித நீராட்டு நாம் இதுவரைக்கும் பண்ண பாவத்தெல்லாம் கழுவுறதுக்கு தான் இங்கே வரோம். அதனால யாருக்குமே அந்த பாலியல் இச்சை கொண்ட எந்த ஒரு எண்ணமுமே ஒரு மனுஷனுக்கு இங்கே இல்லை. நீங்கள் இங்கேயே மாற்றிக்கிறதுனாலும் மாற்றுங்க, இல்லை அதுக்கான இடம் இருக்குது அங்கேயே கூட போய் போய் மாற்றிக்கிறதுனா மாற்றுங்க அப்படின்னா, கோடிக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஒரு ஒழுக்கம் இருக்குது. ஆனால் இங்கே மாநகரில் பெண்களுக்கு சிறுமிகளுக்கு எதிராக இப்படி ஒரு பாலியல் ஒரு வக்கரம், ஒரு அது சம்பந்தமான ஒரு அத்துமீறல் நடக்குது அப்படின்னா எது தர்மம் அப்படின்னா, அங்க இந்து சனாதன தர்மம் சொல்லி இருக்குது, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த அட்லீஸ்ட் இந்த இடத்துலயாவது நீ நல்ல பையனா இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், உன்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் வந்து இந்த புனிதமான அந்த தீர்த்தத்தில் நீராடி விட்டு இந்து சனாதன தர்மம் உனக்கு என்ன சொல்லி இருக்கிறதோ அந்த கடமை செய்வதற்காக தான் நீ வந்திருக்க, வேற எந்த சிந்தனையும் உனக்கு இங்க தோன்றக்கூடாது அப்படிங்கிறது. இது சட்டத்தினால, அதாவது இந்த சட்டத்தை கண்காணிப்பதற்காக யோகி அரசு வந்து ஏஐ மானிட்டர்டு சிசிடிவி கேமரா வச்சிருக்குது. அந்த கேமரா எங்க இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியாது. அதுக்கு பயந்துகிட்டுலாம் அவன் அப்படி இல்லை. அவனை இந்த இந்து சனாதன தர்மம் அப்படி நியாயமாக நடந்து கொள் அப்படின்னு சொல்லிடுது. அதைத்தான் இன்னைக்கு மாதா அமிர்தானந்தமயி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நம்ம கூட பார்த்துருக்கோம், நேச்சுரல் கெலாமிட்டி, ஒரு பெரிய பூகம்பம், புயல். இப்போ அமெரிக்கா, அந்த சவுத் அமெரிக்கா பகுதியெல்லாம் டொர்னாடோன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு புயல் வந்து வந்து துவம்சம் பண்ணிட்டு போயிடும். நீங்கள் மேற்குலக நாடுகள், குறிப்பாக இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் பெரிய கல்ச்சர் இதை பற்றிலாம் பேசுவாங்க. ஆனால் நேச்சுரல் கெலாமிட்டி வரும் பொழுது கிடைத்ததை சுருட்டக்கூடிய லூட்டிங் பெரிய லெவலில் நடக்கும். நீங்கள் பல ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, எங்கே எப்பொழுதெல்லாம் அமெரிக்கா போன்ற நாடுகளில் நேச்சுரல் கெலாமிட்டி வருதோ, கிடைச்சிருக்கிற கடைகள்லாம் பூந்து அங்கே கூடிய செல்ஃபோனை திருடுறது, லேப்டாப்பை திருடு, பெரிய லூட்டிங் நடக்கும். ஆனால் மாறாக இந்தியாவில் இது போன்ற நேச்சுரல் கெலாமிட்டி வரும் பொழுது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வகையில சேவை எண்ணத்தோடு பலர் களத்துல குதிப்பதை நீங்க பார்ப்பீங்க. இது யாரா இருந்தாலும் சரி, எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி. காரணம், இந்த ஒரு நேரத்துல போய் இந்த வேலையெல்லாம் எவனா செய்வானா? அதாவது வீடு தரமட்டமா இருக்கும், அப்படியே ஃபுல்லா எக்ஸ்போஸ்டா இருக்கும், உள்ள போயிட்டு கூட எல்லாம் எடுத்துட்டு வரலாம். ஆனா அதை இவன் செய்ய மாட்டான். மாறாக அதுல பாதிக்கப்பட்டு அவங்க எங்கேயாவது கேம்ப்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் சோறு கொடுக்கறது, அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கறது, அது போன்ற சேவை பணியில பல ஆர்எஸ்எஸ் போன்ற தன்னார்வ அமைப்புகள் ஈடுபடுவது ஒரு பக்கம் இல்லாமல் அங்கங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜியன், எந்த மதத்தை சார்ந்தவர்களும் இந்த வேலையை, காரணம் இந்த இந்த சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த பாரத தேசத்திலே இயல்பிலேயே அந்த தர்மத்தின் மீது இருக்கக்கூடிய பிடிப்பு தான் காரணம். இதையெல்லாம் வைத்துதான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் மாதா அமிர்தானந்தமயி.